அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் அனிதா. நான் ஒரு பெரிய நகரத்தை சேர்ந்த பெண். எனக்கு ஐந்து வயதாக இருக்கும் பொழுதே எனது அப்பா அம்மா விவாகரத்து பெற்று பிரிந்துவிட்டனர். அந்த வயதில் விவாகரத்து என்றால் என்னவென்றே புரியாத வயது எனக்கு. எனது அம்மா என்னை அழைத்து செல்ல முயற்சியும் செய்யவில்லை. அப்பா தான் என்னை வளர்த்தும் வந்தார். அந்த சிறு வயதில் அம்மாவின் பாசம்தான் அதிகமாக தேவைப்பட்டது. ஆனால் அம்மா ஒரே மகளான என்னை விட்டுவிட்டு வேறு ஒரு இளைஞனுடன் சென்று விட்டார். அப்பா அம்மா பிரிந்த காரணத்தினால் என்னுடைய வாழ்க்கை முற்றிலுமாக மாறுபட்டு விட்டது. யார் என்னை பார்த்தாலும் இவளது அம்மா இவளை விட்டுவிட்டு கள்ளக்காதலுடன் ஓடிவிட்டாள் என்று பேசிக்கொள்வர். அவர்களின் பேச்சு என் சிறு வயதையும் என் வாழ்க்கையையும் முற்றிலுமாக மாற்றிவிட்டது. எனது வாழ்க்கையில் எந்த ஒரு சந்தோஷமும் இருந்ததில்லை. எப்பொழுதும் இனம் புரியாத ஒரு கோபம் மட்டுமே இருந்து வந்தது. இதனால் கோபம் வரும் பொழுது கையில் கிடைக்கும் பொருட்களை உடைப்பது மட்டுமே வழக்கமாக கொண்டிருந்தேன். சில சமயம் என்னை பற்றி பேசும் உறவினர்களின் மண்டையை உடைக்கலாம் கூட எனக்கு தோன்றும். ஆனால் என்ன செய்வது, என்னால் அழுவதற்கு மட்டுமே முடியும். அம்மா சென்ற பிறகு எனக்கான வேலைகளை அப்பாவே செய்தும் வந்தார். எங்களது வீட்டில் சித்தப்பா மற்றும் சித்தி இருந்தாலும் அவ்வளவாக நெருக்கம் இல்லை. சித்தியும் எப்பொழுதும் அம்மாவை பற்றி தவறாகவே பேசுவார். இதனால் அவருடன் பேசுவதையும் நான் நிறுத்தி கொண்டேன். சில சமயம் சித்தப்பா அம்மாவை பற்றி பேசும் பொழுது எனக்கு என்னையும் அறியாமல் கோபம் வந்து அவரிடமும் சண்டையிடுவேன். இதனால் இருவருமே சேர்ந்து இந்த பைத்தியத்தை விட்டு வீட்டை விட்டு துரத்தி விடுங்கள், அவளின் அம்மாவிடம் அனுப்பிவிடுங்கள் என்று என் அப்பாவிடமும் சண்டையிடுவர். சில வருடங்கள் கழித்து பள்ளியில் சேர்ந்து விட்டனர். அங்கும் எனது அம்மாவை பற்றி உடன் படிக்கும் பிள்ளைகள் கேலியும் செய்வர். எனக்கு ஒன்பது வயதாகும் பொழுது எனது அப்பா இரண்டாவது திருமணம் செய்தும் கொண்டார். புதிதாக வந்த வளர்ப்பு அம்மாவும் எனக்கு இருந்த கொஞ்ச நெஞ்ச நிம்மதியையும் பறித்து விட்டார். எப்பொழுதும் என்னிடம் சண்டையிடுவதும் அல்லது சித்தி சித்தப்பாவிடம் சண்டையிடுவதும் வழக்கமாக கொண்டிருந்தார். இப்படியாக வருடங்கள் ஓடியது. நானும் இளம் பருவத்தை அடைந்தேன். என்னுடன் சேர்ந்து எனது கோபமும் வளர்ந்தது. இரண்டாம் தாரமாக திருமணம் செய்து கொண்ட அப்பாவும் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. காரணம், அவரது மனைவியும் சரியில்லாத குணத்துடன் தான் அமைந்து விட்டார். எப்பொழுதும் சண்டை சச்சரவாக இருந்து அவர் ஒரு ஒரு நாள் அப்பாவை பிரிந்து சென்றும் விட்டார். அப்பாவும் எப்பொழுதும் கோபமாகவே இருந்தார். காரணம், இரண்டு மனைவிகளுமே ஏற்படுத்திவிட்டு ஏமாற்றிவிட்டு பிரிந்து சென்று விட்டார்களே என்று. ஒரு நாள் அப்பாவிற்கு ஹார்ட் அட்டாக் வந்தது. பதறி போய் அனைவருமாக மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்ல அங்கே அவரின் உயிரும் பரிதாபமாக பிரிந்துவிட்டது. இது என்னை மிகவும் பாதித்தது. ஏனென்றால் அந்த வீட்டில் அன்பாக இருந்த ஒரே ஆதரவே என் அப்பாதான். அதன் பிறகு சித்தப்பாவும் சித்தியும் என்னை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அதை இதை சொல்லி உறவினர்கள் மூலமாக கிராமத்தில் இருக்கும் எனது அப்பாவின் அம்மாவான பாட்டியின் வீட்டில் விட்டுவிட்டனர்.
எனக்கு கிராமத்திற்கு செல்ல விருப்பமும் இல்லை. ஆனாலும் வேறு வழியும் இல்லை. நானும் கிராமத்திற்கு சென்று வாழ ஆரம்பித்தேன். ஆரம்பத்தில் பிடிக்கவில்லை என்றாலும் பாட்டி வைத்த அன்பும் அக்கறையும் என் எண்ணத்தை சிறிது சிறிதாக மாற்றத் தொடங்கியது. பாட்டிக்கு என்று சிறிதாக வீடு, அது மட்டுமல்லாது சில வீடுகளை வாடகைக்கு விட்டும் இருந்தார். அதை வைத்து அவருடைய வாழ்க்கையும் சென்று கொண்டிருந்தது. ஆரம்பத்தில் தனது இரண்டு மகன்களான எனது அப்பாவும் சித்தப்பாவும் நகரத்திற்கு சென்று விட்டதால் அதன் பிறகு கிராமத்திற்கு வருவதில்லை. பாட்டிக்கென்று பணமும் தருவதில்லை. ஆரம்பத்திலிருந்து வீட்டின் வாடகைகளை வைத்தும் தன்னிடமிருந்து கொஞ்சம் நிலங்களை நிலங்களில் வரும் வருமானத்தை வைத்தும் தான் அவருடைய வாழ்க்கையும் சென்று கொண்டிருந்தது. அப்பாவின் தங்கையான ஒரு அத்தையும் அதே கிராமத்தில்தான் வசிக்கிறார். அவரின் திருமணமும் அதே கிராமத்தில்தான் நடந்தது. அவருக்கு ஒரு மகளும் மகளும் உண்டு. அவளுடைய பெயர் ராதிகா. அவள்தான் அடிக்கடி பாட்டியை காண்பதற்காக வீட்டிற்கு வந்து அவருக்கு தேவையான உதவிகளையும் செய்துவிட்டு செல்வாள். இப்பொழுது நானும் சென்று விட்டதால் என்னுடனும் நன்றாக பழகுவாள். நான் கிராமத்திற்கு வந்தது அத்தைக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. சில சமயம் நேரடியாகவும் சில சமயம் மறைமுகமாகவும் எனது அம்மாவை பற்றி தவறாக பேசிக்கொண்டு இருப்பார். நானும் கோபத்தில் பதிலுக்கு பதிலாக அவரிடம் பேசிக் கொண்டிருப்பேன். அப்பொழுதெல்லாம் இவளும் அவள் அம்மாவைப் போல ஓடுகாலிதான் என்று திட்டிவிடுவார். இவளை அவளது அம்மாவிடமே அனுப்பிவிடுங்கள் என்று பாட்டியிடமும் கோபப்படுவார். எனது பாட்டிதான் அவரிடம் சண்டையிட்டு எனக்கு ஆறுதலும் கூறுவார். என்னால் பாட்டிக்கு தான் சிறிதாக மன வருத்தமும் உண்டானது. ஆனால் எப்பொழுதுமே என்னை அவர் விட்டு கொடுத்ததில்லை. யார் எதை சொன்னாலும் இவள் எங்களின் குடும்பத்தில் பிறந்தவள், எங்களுடைய ரத்தம், இவளை நான் தான் வளர்ப்பேன் என திட்டவட்டமாக கூறியும் விடுவார். சில சமயம் நானும் யோசிப்பதுண்டு, எனது அம்மா மட்டும் சரியாக இருந்திருந்தால் மற்ற பிள்ளைகளைப் போல நாமும் வளர்ந்திருக்கலாமே என்று. அப்படி இல்லை என்றாலும் போகும் பொழுது என்னையும் அழைத்து சென்றிருந்தால் கூட மற்றவர்களின் பேச்சுக்கு ஆளாகாமல் இருந்திருக்கலாமே என்று. அந்த கிராமத்திற்கு வந்தும் என்னால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. எப்பொழுதும் எனது அறையில் முடங்கி கிடப்பேன். அப்பொழுதெல்லாம் எனக்கு ஆறுதலாக இருப்பது அத்தையின் மகளான ராதிகாதான். அவள் அம்மாவைப் போல இல்லை. அமைதியான குணமும் அன்பாக பேசும் திறனும் பெற்றிருந்தாள். நானும் சில சமயம் யோசிப்பதுண்டு, சிறு வயதிலிருந்தே பாட்டியிடம் இருந்திருந்தால் ராதிகாவைப் போல நானும் அன்பாகவும் பண்பாகவும் இருந்திருப்பேனோ என்று. இப்படியே சில வருடங்களில் நான் திருமண வயதையும் அடைந்து விட்டேன். அதோடு சேர்ந்து எனது அழகும் கூடியது. பாட்டி என்னை பார்க்கும் பொழுதெல்லாம் அச்சு அசலாக உனது அம்மாவைப் போலவே மிகவும் அழகாக உள்ளாய் என்றும் கூறுவார். பாட்டியிடமிருந்து ஒரு முறை கூட எனது அம்மாவை பற்றி தவறான வார்த்தைகளை கேட்டது இல்லை. சொல்லப்போனால் அவர் மட்டும்தான் அம்மாவை பற்றி நல்ல முறையில் பேசுவார். சிறிது சிறிதாக திருமணத்திற்கான வரன்களும் வரத் தொடங்கியது. எனது வயதில் இருந்த ராதிகாவிற்கும் வரன்கள் வர வரத் தொடங்கியது. ஆனால் அவளை விட நான் அழகாக இருந்ததால் என்னை பெண் பார்க்கவே வந்தவர்கள் விரும்பினர். இதனால் என் மேல் இருந்த அத்தையின் கோபம் இன்னும் அதிகமானது. ராதிகாவை பாட்டியின் வீட்டிற்கு அனுப்புவதையே நிறுத்திவிட்டார். அது மட்டுமல்லாது எனது பாட்டியிடம், உனது பேத்தி உன் மருமகளைப் போல ஆண்களை மயக்கி விடுகிறாள், ஒரு நாள் இல்லை என்றாலும் ஒரு நாள் உனது முகத்தில் கரியை பூசி விடுவாள் என்று பாட்டியிடம் சண்டையிட்டு சென்றார்.
பாட்டியும் அவரை சமாதானம் செய்து ராதிகாவை தன்னுடனே வைத்து கொள்ள ஆசையும் பட்டார். ஆனால் அத்தையோ அதற்கு சம்மதிக்கவில்லை. பாட்டி எனது திருமணத்தை எவ்வளவு சீக்கிரம் நடத்திவிட முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நடத்திவிடவும் நினைத்தார். காரணம், அவர் உயிரோடு இருக்கும் பொழுது எனது திருமணம் நடந்தால்தான் உண்டு என்பது அவருக்கு தெரியும். திடீரென அவர் இறந்தால் எனக்கு ஒன்றும் கிடைக்காமல் அனாதையாக ஆகிவிடுவேன் என்றும் அவருக்கு தெரியும். அதன் பிறகு சில திருமண வரன்களும் வந்தது. ஆனால் பெண் பார்த்துவிட்டு பிறகு வேண்டாம் என்று கூறிவிடுவர். காரணம், என்னை பற்றி அந்த கிராமம் முழுவதும் எனது அத்தை கூறிவிட்டார். நானும் எனது அம்மாவைப் போல குணமுள்ளவள் என்றும் அவளை திருமணம் செய்து கொண்டால் உங்கள் குடும்பம் நாசமாகிவிடும் என்றும் இல்லாதது ஒன்றை பற்றி கூறியும் உள்ளார். இதனால் என்னை அந்த கிராமத்தில் திருமணம் செய்து கொள்ள எவரும் முன்வரவில்லை. அவரின் நடவடிக்கைகளை பார்த்து பாட்டி தான் கவலை அடைந்தார். எனக்கு சொந்த அத்தையே எதற்காக என்னை பழி போடுகிறார் என்று கூட எனக்கு தோன்றும். சில மாதங்கள் கழித்து பாட்டி என்னிடம், பாரம்மா, உனக்காக நான் ஒரு சம்பந்தம் பார்த்துள்ளேன். மாப்பிள்ளையின் பெயர் சரவணன். அவனும் இதே கிராமத்தை சேர்ந்தவன்தான். மிகவும் நல்ல பையன். எனக்கு அவனை சிறு வயதிலிருந்தே தெரியும். என்னவென்றால் அவனுக்கு முதல் திருமணமாகி இரண்டு வருடங்கள் தான் ஆகியிருந்தது. சில மாதங்களுக்கு முன்பு அவனது மனைவி உடல்நிலை சரியில்லாமல் இறந்துவிட்டார். அவனிடமும் பேசிவிட்டேன். அவன் உன்னை திருமணம் செய்து கொள்வதற்கு சம்மதித்து விட்டான். பாட்டி, உனது நல்லதற்காக தான் சொல்கிறேன். அவனை நீ திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழ்க்கையை தொடங்கு என்று கூறினார். எனக்கு இதை கேட்கும் பொழுது அதிர்ச்சியாகவும் கவலையாகவும் இருந்தது. காரணம், எனது திருமணத்தை பற்றிய நிறைய கனவுகள் கண்டதுண்டு. ஆனால் நான் எப்பொழுதுமே நினைத்து பார்த்ததில்லை இரண்டாம் தாரமாக திருமணம் செய்து கொள்வேன் என்று. எனக்கும் வேறு வழி இல்லை. அது மட்டுமல்லாது பாட்டி சொன்னால் சரியாக இருக்கும் என்றும் நான் நம்பினேன். நானும் பாட்டியிடம் அரைகுறை மனதாக நீங்கள் சொன்னால் சரிதான் என்று சம்மதம் தெரிவித்தும் விட்டேன். சில நாட்களிலேயே எங்களின் திருமணமும் மிக எளிய முறையில் நடந்தது. பாட்டி புகுந்த வீட்டிற்கு செல்லும் முன்பு என்னை தனியாக அழைத்து அவரிடம் இருந்த கருப்பு துணியை கொடுத்து, இது மிகவும் சக்தி வாய்ந்தது. உனது சந்தோஷத்திற்காக பெரிய சாமியாரிடம் சொல்லி நான் தயார் செய்துள்ளேன். இதை உன் கணவர் உறங்கும் முன்னர் அவரது தலையணை அடியில் வைத்துவிடு. அப்படி செய்தால் உன்மேல் பாசமாகவும் உன்னை அன்பாகவும் பார்த்து கொள்வான். அப்படி செய்யவில்லை என்றால் அவன் உன்னை விவாகரத்து செய்து விடுவான். இன்னொரு விஷயம், அவன் எதற்காவது கோபப்பட்டால் கூட அவனிடம் நீ அமைதியாக தான் இருக்க வேண்டும். அப்படி செய்தால் உன் சந்தோஷம் குறைவில்லாமல் இருக்கும். இந்த இரண்டு விஷயங்களையும் நன்றாக ஞாபகம் வைத்துக்கொள் என்று என்னை ஆசீர்வதித்து அனுப்பி வைத்தார். நானும் புகுந்த வீட்டிற்கு வந்துவிட்டேன். கணவருக்காக காத்திருந்தேன். எனக்கு ஒருபுறம் கவலையாகவும் பயமாகவும் இருந்தது. காரணம், எங்கே கணவர் நம்மிடம் சண்டையிடுவாரோ என்று. ஏனெனில் நான் அப்பா அம்மாவின் சண்டைகளை, சித்தப்பா சித்தியின் சண்டைகளையும் பலமுறை பார்த்திருக்கிறேன். அவரும் என்னுடன் அதே போல நடந்து கொள்வாரோ என்று. அப்பொழுது பக்கத்து வீட்டைச் சேர்ந்த சில பெண்களும் என்னுடன் அமர்ந்திருந்தனர். அதில் ஒரு பெண், சரவணன் மிகவும் கோபக்காரன், பார்த்து நடந்து கொள் என்று அவர் பங்கிற்கு பயமுறுத்தி விட்டு சென்றார். நானும் கணவர் எந்த சுபாவத்தில் இருப்பாரோ என்று கவலையுடன் அமர்ந்திருந்தேன். சிறிது நேரத்திலேயே கணவரும் அறைக்குள் வந்தார். அப்பொழுது என்னிடம் எதுவும் பேசவில்லை. முகத்தை சற்று கோபமாக வைத்துக்கொண்டு, எனக்கு களைப்பாக உள்ளது, இன்று நீ நடக்கும் எதுவும் நடக்காது, போய் படுத்து உறங்கு என்று அதட்டும் தோணியில் கூறினார். எனக்கு ஒரு நிமிடம் அதிர்ச்சியாக தான் இருந்தது. அவரும் சில நிமிடங்களிலேயே உறங்கியும் விட்டார். அதன் பிறகு நான் தான் கவலையுடன் சிறிது நேரம் அமர்ந்திருந்தேன். அப்பொழுதுதான் பாட்டி கொடுத்த கருப்பு துணியின் ஞாபகம் வந்தது. உடனடியாக பையிலிருந்து எடுத்து அவருடைய தலையணைக்கு அடியில் வைத்தேன். பின்னர் நானும் எப்பொழுதும் எப்போது உறங்கினேன் என்று எனக்கு தெரியவில்லை. மறுநாள் காலை எனக்கு முன்னரே கணவர் எழுந்து விட்டார். கணவர் பிறகு என்னிடம், நேற்றிரவு எனக்கு மிகவும் களைப்பாக இருந்தது, அதனால் தான் உன்னிடம் சரியாக பேச முடியவில்லை, என்னை மன்னித்து விடு என்று அன்பாக பேசத் தொடங்கினார். பின்பு அங்கு உள்ளவர்களை பற்றியும் பக்கத்து வீட்டில் உள்ளவர்களை பற்றியும் ஒவ்வொன்றாக பேசி கொண்டிருந்தார். அவர் பேச பேச எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இரவு பார்த்த கணவர் இப்பொழுது வேறு மாதிரியாக தெரிந்தார். நானும் ஒரு கட்டத்தில் இது பாட்டி கொடுத்த கருப்பு துணியின் அதிசயம்தான் என்று நம்பவும் தொடங்கினேன். இப்படியாக எங்களுடைய திருமண வாழ்க்கையும் சில மாதங்களை கடந்து விட்டது. நான் வாழ்க்கையில் அதிகமாக சந்தோஷம் ஏதும் அனுபவிக்காதவள். ஆனால் இந்த சில மாதங்களில் கணவருடன் மிகவும் சந்தோஷமாக இருந்தேன். கணவர் என்னை அளவுக்கு அதிகமாகவே என்னை நேசிக்க தொடங்கினார். நானும் அவருடன் நெருக்கமாகவும் அவரை விட்டு பிரியாமலும் இருக்கவே ஆசைப்பட்டேன். சில நாட்கள் கழித்து நானும் கர்ப்பம் அடைந்தேன். இந்த விஷயத்தை கணவரிடம் தெரிவிக்க அவரும் அளவில்லா சந்தோஷம் அடைந்தார். முன்பை விட அதிகமாக என்னை கவனித்தும் கொண்டார். வீட்டிலுள்ள அனைத்து வேலைகளையும் அவரே பார்க்கவும் தொடங்கினார். அவரின் அன்பு என்னை மெய்சிலிர்க்க வைத்தது. நானும் பாட்டி சொன்னது போலவே தினமும் அவரின் தலை தலையணைக்கடியில் துணியை வைத்துவிட்டு படுப்பதை வழக்கமாக வைத்திருந்தேன். ஒரு நாள் கணவர் உறங்குவதற்கு முன்பே அசதியின் காரணமாக உறங்கிவிட்டேன். அந்த கருப்பு துணியை வைப்பதற்கும் மறந்துவிட்டேன். மறுநாள் எழுந்து பார்க்கும் பொழுது எழு பார்க்கும் பொழுதுதான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. அதை நினைத்து நான் பெரிதும் கவலையடைந்தேன். காரணம், அந்த கருப்பு துணியை வைக்கவில்லை என்றால் கணவர் என்னை விவாகரத்து செய்து விடுவார் என்று பாட்டி கூறியிருந்தார். நானும் குழம்பி போய் என்ன செய்வதென்று புரியாமல் சிறிது நேரம் வரை அமைதியாக அமர்ந்திருந்தேன். பிறகு தூக்கத்திலிருந்து எழுந்த கணவரும் நான் கவலையாக இருப்பதை கவனித்தார். என்னிடமும் என்னவென்று விசாரிக்க நானும் உடல்நிலை சரியில்லை என்பதைப் போல பதில் கூறினேன். அவரும் ஒன்றும் பேசாமல் அமைதியாக இருந்து விட்டார். பிறகு சிறிது நேரம் கழித்து, உனக்கு வேண்டிய துணிமணிகளை எடுத்து வை, நான் உன்னை உனது பாட்டியின் வீட்டில் விடப்போகிறேன் என்றார். ஏற்கனவே குழப்பத்தில் இருந்த எனக்கு அவர் கூறியதை கேட்டு மேலும் அதிர்ச்சியாகவும் கவலையாகவும் இருந்தது. காரணம், எங்கே அவர் என்னை விவாகரத்து செய்து விடுவாரோ என்று. நானும் ஒன்றும் பேசாமல் அமைதியாக அமர்ந்திருக்க பின்பு கணவரே கோபத்துடன் சில துணிமணிகளை பையில் எடுத்து வைத்து உடனடியாக கிளம்பு என கோபப்பட்டார். நானும் என்ன செய்வதென்றே புரியாமல் கிளம்பிவிட்டேன். அவரும் சொன்னது போலவே பாட்டி வீட்டில் விட்டுவிட்டு சென்றார். போகும் பொழுது அவரிடம் எப்பொழுது என்னை அழைத்து வருவீர்கள் என்று கேட்க அதற்கு பதில் எதுவும் கூறாமல் கோபமாக சென்று விட்டார். எனக்கு இது மேலும் கவலை அளித்தது. என்னை பார்த்த பாட்டியும் மிகவும் ச சந்தோஷம் அடைந்தார். நானும் கர்ப்பமாக இருக்கும் விஷயத்தை அவரிடம் சொல்ல அவரும் மிகுந்த சந்தோஷம் அடைந்தார். பிறகு சில நிமிடங்கள் வரை பேசி கொண்டிருந்தோம். பாட்டியும் எனக்கு பிடித்தமான உணவு வகைகளெல்லாம் செய்து கொடுத்தார். இருந்தாலும் என் மனதில் இருந்த கவலை என் முகத்தில் தெரியவே பாட்டி அதை பற்றியும் கேட்க ஆரம்பித்தார். அவர் அப்படி கேட்டது எனக்கு தானாகவே அழுகையும் வந்தது.
பின்பு பாட்டியை கட்டிப்பிடித்து கொண்டு, பாட்டி, நீங்கள் சொன்னது போலவே செய்து வந்தேன். ஆனால் நேற்று அந்த கருப்பு துணியை எனது கணவரின் தலையணை அடியில் வைப்பதற்கு மறந்துவிட்டேன். அதனால் என்னை கணவர் இங்கு விட்டுவிட்டு சென்று விட்டார். எனக்கு பயமாக உள்ளது. என்னை விவாகரத்து செய்து விடுவாரோ என்றும் கூறினேன். பாட்டியும் அதை கேட்டுவிட்டு சில நிமிடங்களுக்கு பிறகு சிரிக்கத் தொடங்கினார். எனக்கு குழப்பமாக இருந்தது. எனது கவலைகளை பற்றி சொல்லும் பொழுது எதற்கு பாட்டி சிரிக்கிறார் என்று. பிறகு பாட்டி என்னிடம், பாரம்மா, அந்த துணியில் மந்திரம் இல்லை, தந்திரமும் இல்லை. நான் உன் மன ஆறுதலுக்காக கொடுத்தது அவ்வளவுதான் என்றார். பின்பு அவராகவே, திருமணத்திற்கு முன்பு நீ மனக்குழப்பத்துடனும் கோபத்துடனும் அதிகமாக காணப்பட்டாய். எப்படி சொல்லி புரிய வைப்பது என்று தெரியாமல் நான் உன்னிடம் அந்த துணியை மந்திர சக்தியை உள்ளது என்றும் கொடுத்தேன். இரண்டாவதாக உன்னை கோபப்பட வேண்டாம் என்றும் கூறினேன். அதற்கு காரணம், எந்த ஒரு வீட்டிலும் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இருக்காது. ஒருவர் கோபப்படும் பொழுது மற்றவர் அமைதியாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்குள் எந்த பிரச்சனையும் வராது. கோபப்படுவ கோபப்பட்டவரும் சிறிது நேரத்திலேயே தான் செய்தது தவறுதான் என்பதையும் புரிந்து கொள்வார். இருவரும் கோபப்பட்டு சண்டையிட்டு கொண்டிருந்தால்தான் அந்த வீட்டில் நிம்மதி என்பதே இருக்காது. உனது அப்பா அம்மாவைப் போல உனக்கும் ஆகிவிடக்கூடாது என்றுதான் அதே போல நான் செய்தேன் என்றார். அனைத்தையுமே கேட்டுக்கொண்டிருந்த எனக்கு ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருந்தது. காரணம், எனது அப்பா அம்மாவை பற்றி பாட்டி இதுவரை எதுவும் கூறியது இல்லை. பின்பு அவராகவே எனது அம்மாவை பற்றி கூறவும் ஆரம்பித்தார். உனது அம்மா மிகவும் நல்லவள், நல்ல அழகாகவும் இருந்தாள். ஆரம்பத்தில் இருவரின் வாழ்க்கையும் சந்தோஷமாக தான் சென்றது. ஆனால் உனது அப்பாவிற்கு தான் அவருடைய அழகை நினைத்து கவலை அடைந்தான். காரணம், அவன் அந்த அளவிற்கு அழகில்லை. எங்கே தனது மனைவி அழகில்லாததால் என்னை விட்டுவிட்டு வேறு யாருடனாவது சென்று விடுவாளோ என்று சந்தேகப்பட ஆரம்பித்தான். அப்பொழுது சிறு சந்தேகத்தால் உனது அம்மாவிடம் கோபப்பட ஆரம்பித்தான். இப்படி அவர்களுக்குள் சிறிது சிறிதாக சண்டை வரத் தொடங்கியது. நாளடைவில் அதுவே பெரியதாகி அவளை அடிப்பதற்கும் ஆரம்பித்து விட்டான். நானும் அவனிடம் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன். ஆனால் எதையுமே அவன் கேட்கவில்லை. தவறுகள் அனைத்தும் என் மகன் மேல்தான் உள்ளது என்பது எனக்கு தெரியும். ஒரு கட்டத்தில் உனது அம்மாவும் இந்த நகரத்தில் வாழ்வதை விட அவன் சொன்னது போலவே வேறுவருடன் சென்று தனது சந்தோஷமான வாழ்க்கையை வாழலாம் என்று முடிவெடுத்து விட்டாள். அப்படி அவளோடு சென்றவன் வேறு யாரும் அல்ல, உனது அத்தையின் கொழுந்தன்தான். இதனால் உனது அத்தையின் வீட்டிலும் அவளுக்கு தொந்தரவுகள் தர ஆரம்பித்தனர். இதனால்தான் அத்தை இன்று வரை உன்மேல் கோபமாக உள்ளாள் என்றார். இதை கேட்டுக்கொண்டிருந்த எனக்கு அம்மாவுக்கு நடந்த கொடுமைகளை நினைத்து என்னையும் அறியாமல் கண்ணீர் விடத் தொடங்கினேன். அத்தைக்கும் எனது அம்மாவால் அவமானம் ஏற்பட்டதை நினைத்தும் கவலையாக இருந்தது. பின்பு பாட்டி என்னிடம், நீ ஒன்றும் கவலைப்படாதே, உன் கணவன் எல் உன்னை எல்லாம் விவாகரத்து செய்ய மாட்டான். என்னிடம் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பே சொல்லிவிட்டு தான் சென்றான். அவளுக்கு சற்று ஓய்வு தேவை, அதனால் உங்கள் வீட்டில் சில நாட்கள் இருக்கட்டும் என்று. எவ்வளவு நாட்கள் வேண்டுமானாலும் நீ இங்கு இருக்கலாம் என்றார். எனக்கு அப்பொழுதுதான் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. எனது அம்மாவையும் அத்தையும் நினைத்து சற்று கவலையாகவும் இருந்தது. என்னால் அம்மாவின் வாழ்க்கையை மாற்ற முடியாது. ஆனால் அத்தையிடம் நான் இவ்வளவு நாள் அவரிடம் நடந்து கொண்டதற்கு மன்னிப்பு கேட்கலாம் என்று தோன்றியது. சிறிது நேரத்திலேயே பாட்டியிடம் சொல்லிவிட்டு அத்தையின் வீட்டிற்கு சென்றேன்.
அப்பொழுது அவர் என் மேல் கோபமாக தான் இருந்தார். பிறகு அவரிடம் நடந்தவை அனைத்திற்கும் மன்னிப்பு கேட்க அவரும் சற்று மனமிறங்கி வந்தார். பிறகு இவ்வளவு நாள் தேக்கி வைத்திருந்த அன்பையும் என் மேல் பொழியத் தொடங்கினார். அவரின் மகளிடமும் சிறிது நேரம் பேசி இருந்துவிட்டு பாட்டி வீட்டிற்கு வந்துவிட்டேன். இரண்டு நாட்களுக்கு பிறகு கணவர் என்னை அழைவ அழை அழைப்பதற்காக வந்தார். பாட்டியும் அத்தையும் என்னை சந்தோஷமாக வழி அனுப்பியும் வைத்தனர். நானும் கணவர் வீட்டில் மிகவும் சந்தோஷமாக உள்ளேன். அதன் பிறகு கூட எங்களுக்கு இரண்டு குழந்தைகள் பிறந்தது. சில வருடங்கள் கழித்து பாட்டியும் வயது மூப்பின் காரணமாக இருந்துவிட்டார். அவர் இறக்கும் முன்னர் அப்பாவிற்கு சேர வேண்டிய அனைத்து பங்குகளையும் என்னுடைய பேரில் எழுதிவிட்டு தான் சென்றார். இப்பொழுது நானும் எனது கணவரும் எந்த குறைவின்றி மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருகிறோம்.